காட்டூர் டேஞ்சர் கரிய ஃபுல்லா ரைட் வரும் தம்பி, ஃபுல்லா ரைட்டா அடி இருந்து ரைட் வருமா?
நான் பாடலாம் பாடலாம் பாடலாம்.
உஷாரில்ல உஷாரில்ல. காட்டூர் டேஞ்சர் கரியன், டேஞ்சர் கரியன். அவன் டேஞ்சர் ஆளுக்கிறத கண்ணு தெரியல. உள்ளே இல்ல உள்ளே வரான். உஷாரா அடியிலிருந்து போற வரைக்கும் ஃபுல் ரைட் தான். மிஸ்ஸியா மிஸ்ஸியாரு உஷாரு. காட்டூர் டேஞ்சர் கரியன்.
அப்படியே விட்டு போனது காட்டூர் டேஞ்சர் கரியா, டேஞ்சர் கரியன். உள்ள ரைட் வந்துடுவா, மஞ்சள் ரைட் வர தெருவில் ரைட் சைடு வர டோக்கன் நம்பர் இருநூத்தி பதினேழு. காட்டூர் டேஞ்சர் கரியா ரைட் சைடு சென்ட்ரா சென்ட்ரு சென்ட்ரு சென்ட்ரா
நம்பர் காலை பெங்களூர் தியா எக்ஸ்பிரஸ். ஏ தம்பி, பெங்களூர்ல இருந்து வந்துக்கிற மாடு சதா நாட்டறம்பள்ளி வீதிய சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய பெங்களூர்ல இருந்து வந்து மாடு பெங்களூர் தியா எக்ஸ்பிரஸ். மாட்டு ஓனர் அரடிதான் பையன்.
Right side, right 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 right. Jayanthi Sri mega market Sandur ஐயா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
நம்பர் ஐம்பத்தி ஆறாம் நம்பர் காலை சுபமங்கலம் ராகுல் புல்லட். ஏ தம்பி, என்ன மாட்டை புல்லட்ல ஏத்துறீங்களா? சுபமங்கலம் ராகுல் புல்லட் ஃபுல்லா ரைட், ஃபுல் ரைட். சுபமங்கலம் ராகுல் புல்லட் நம்பர் ஐம்பத்தி ஆறு. அப்பா மேல தாளத்தோட வரையா ஃபுல்லா ரைட், ஆறு அடிக்கும் சேரு கை போடு. சுபமங்கலம் ராகுல் புல்லட்.
வருகின்ற அட்டை ஐம்பத்தாறாம் சுபமங்கலம் ராகுல் புல்லட், ராகுல் புல்லட். அப்பா ரைட் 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 ரைட். ஐம்பத்தாறாம் சுபமங்கலம் ராகுல் ராகுல் புல்லட் எல்லாம் ரைட் போறாங்க. பத்து செகண்ட் எழுபத்தொன்பது பை, பத்து செகண்ட் எழுபத்தொன்பது பை.
ஃபுல்லா ரைட். மாட்டுக்காரர் சொல்றாரு ஃபுல் ரைட். மகாவிஷ்ணு நம்பர் இருநூத்தி பதினேழு நம்பர் காலை ஃபுல் ரைட் மகாவிஷ்ணு.
வருகின்ற டோக்கன் நம்பர் இருநூத்தி பதினேழு அரவட்லா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு டோக்கன் நம்பர் இருநூத்தி பதினேழு ரெண்டு ஒன்று ஏழு இருநூத்தி பதினேழு நம்பர் ஆறு அரவட்லா. மீண்டும் மீண்டும் விஷ்ணு காலை மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு ஆச்சபாரு ஒரு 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 தட்டி இருக்கிறா.
ஏ தலைவரே, விடு, தட்டி விடு. மகாவிஷ்ணு விஷ்ணு அலங்காரத்தோட வர்றாருப்பா. கனகார கனகாமர பூ அலங்காரத்தோடு ஃபுல்லா ரைட்ல வந்து சிறப்பு செய்ய மகாவிஷ்ணு வந்து வர்றாரு. சபா சேர்ந்து கை போடுறாங்க, நீ மாட்டு விடுற தம்பி. மகாவிஷ்ணு எவ்வளவு நேரம் காத்திருப்பாங்க, புரிய மாட்டேன். மகாவிஷ்ணு
ஆச்சா right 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 கலந்து வீதியில வெற்றில பெற்று வெற்றி பெற்ற நாடு எல்லாம் வந்து போங்க. போது அச்சபாடு தட்டுங்க.
தலைவா உறுதுணையாக இருந்த என்சிஏ ரஞ்சித்குமார் அண்ணா அவர்களுக்கு எங்கள் நாட்டறம்பள்ளி எருதுவிடும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த நம்பர் அப்போ நம்பர் எண்பத்தி ஏழாம் நம்பர் காலை புதுப்பேட்டை பொன்னி அம்மா அம்மா பொன்னி அம்மா ஃபுல்லா லெப்ட் மந்தையில் வீதியில் தெருவில் லெப்ட் ரெடியாக உஷாரையா உஷாரா வாரம் நேரம் உஷாரா இருக்கிறா. மாடு ஃபுல்லா லெப்ட் வரும். புதுப்பேட்டை பொன்னி அம்மா பொன்னி அம்மா அம்மா பொன்னி அம்மா. ஏ தலைவர தட்டி விட மாட்டேன், தட்டி விடு.
ஆச்சபாடு டோக்கன் நம்பர் எண்பத்தி ஏழு அட்டு எண் எண்பத்தி ஏழு புதுப்பேட்டை பொன்னியம்மா எல்லாம் எட்டு போகலாம். மங்கள தெருவிழா எட்டு தலைவரா எட்டு டோக்கன் நம்பர் எண்பத்தி ஏழு நம்பர் புதுப்பேட்டை பொன்னியம்மா எட்டு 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 சென்று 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 சூப்பரா அழகா அற்புதமா
கண்ணு எக்ஸ்பிரஸ் சின்ன காலை சின்ன சின்ன காலை சின்ன குட்டியா வெள்ளையா அழகா மசூல் குட்டி மாதிரி தம்பி நல்லதே தெரியாது. ஃபுல்லா லெப்ட் செட்டு செட்டு ஏபி கந்திரி எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ்
அச்சபாடு அச்சா எட்டு போகணுமா?
Kandili express Kandili Kandili express
Nandini Nandini token number நூத்தி அஞ்சு நாலு வேப்பூர் நந்தினி எக்ஸ்பிரஸ் உள்ள எட்டு போகலாம். அட்டு நூத்தி அஞ்சு நாலு டோக்கன் நம்பர் நூத்தி அஞ்சு வேப்பூர் நந்தினி நந்தினி எக்ஸ்பிரஸ் காலை உள்ள எட்டு போகலாம். மந்திர தெருவிழா லட்சு தட்டி விடு.
ஏ தம்பி, சின்ன சாகரடா கண்டுபிடிடா அடிக்காதீங்களா எழுதி விட்டுருங்க. வண்டி ஒரு பக்கம் ஃபுல்லா லெஃப்ட். ஏ தலைவரே, மாடுடு மாடுடா மாடுடு.
யாரும் தொடாத, யாரும் தொடாத, யாரும் தொடாத, யாரும் தொடாத, எதுக்கு போட்டு யாரும் அடிக்காத. சின்ன சொப்பனை போறோம். நந்தினி நந்தினி யாரும் தொடாத.
அடுத்த அடுத்த நம்பர் கொண்டா.
பதிமூணு செகண்ட் பதிமூணு செகண்ட் எழுபத்தி மூணு.
அட்டை வாங்கி கொடுத்துரு, அட்டை கொடுத்துரு. அடுத்த நம்பர் அட்டை காட்டு. அப்பா நம்பர் நூத்தி முப்பது நம்பர் காலை கேட்டாண்டப்பட்டி ஜூனியர் ஓம் சக்தி ஓம் சக்தி சக்திக்கெல்லாம் சக்தி. ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஓம் சக்தி வேணா ஃபேமஸ். டிரைவர் ஓம் சக்தி டிரைவர், பஸ் அம்மா பஸ் ஓம் சக்தி பஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவதான் ஃபேமஸ் ஓம் சக்தி.
Left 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 left. Om Sakthi Adipara Sakthi எல்லா பக்கம் வாழவர்கள் ஒரு பக்கம்.
மாடு ஃபுல்லா ரைட் வரும். வெளிய யாரு மாட்டை பிடிச்சு கொடுக்குறானோ அவனுக்கு ஒரு பீரம் பீர மாட்டுக்காரன் சொல்றான். வாழேறி வெளிய மாடு பிடிச்சு கொடுக்குறவனுக்கு ஒரு பீரம். ஏய் யாருக்கெல்லாம் பீரம் வேணுமோ வெளியே போய் மாடு பிடி. தலைவா மண்ணில் வீதியில் தெருவில் ரைட்டு ஃபுல்லா ரைட்டு வாழேறி ரூபாய்.
ஆச்சபாடு கொண்டியா கொண்டியா சோழ ரெண்டு பிரச்சனை உள்ள வெட்டுமா வாழேரி ஆசை இருந்தா ஆறு இருந்தா சக்தி இருந்தா மண்ணு தொழில் இருந்தா தொட்டு பார்த்துடா தொட்டு பார். சோழ எண்பத்தி மூணு சந்திரா சந்திர சந்திர சந்திரா சந்திர சந்திர சந்திரா எட்டு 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 சந்திரா எட்டு.
ரசிகர்களே, மண்ணில் வீதியில் தெருவில் லெப்ட் கொல்லப்பட்ட வெள்ளப்புறா புறா வெள்ளப்புறா அட்டகாசமா அமர்க்களமா இருக்கும் ஆட்டம். ரெடியாரு உஷார். ஏய் யாரெல்லாம் வெளியே மண்ணுக்குள்ள வந்து பாடுற ஓட்டத்தை அருமையா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். கொல்லப்பட்ட வெள்ளப்புறா.
அப்பா ஆளுநர் வெளிப்பட்ட நாடு சந்திர மாவட்டத்தில் மீண்டும் வழங்கி வரும் இளம் கலைஞர் கொள்ளுகட்டே வெள்ளை புறா வெள்ளத்துமா கலந்து கொண்ட வீரர்களாம் சந்தனமெல்லாம் வெற்றி பெற்ற பலப்பட பரிசு எட்டு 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 அழகா அற்புதமா அபாரமா அட்டகாசமா எட்டு எண்பத்தி ஏழு பாயிண்ட் எட்டு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட். வாழ்த்துக்கள் முக்கியம்.
காலை நரசிங்கபுரம் ரேணுகம்மாள் ஃபுல்லா ரைட் ரைட் சைடுல மந்தையில் வீதியில் ரைட் சைடு நம்பர் ஐம்பத்தி எட்டாம் நம்பர் காலை ரேணுகம்மாள் எக்ஸ்பிரஸ் அழகா அற்புதமா அட்டகாசமா போகக்கூடிய காலை ஃபுல்லா தெருவுல ரைட் ரைட் சைடு உஷார்.
அச்சகரு ரெண்டுடா அருமை சக்கரங்களே அப்பா ரைட்டு வர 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 ரைட்டு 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 நரசிங்கபுரம் ரேணுகம்மா
தெருவில் ரைட்டு.
வாகனம் நூத்தி எண்பத்தி ஆறு சோழனப்பட்டு வெற்றியே வீரவே வெற்றிவேல் வீரவே அட்டையும் நூத்தி எண்பத்தி ஆறு மந்திர ரைட் தலைவா தெருவிலா ரைட் வீதிலா ரைட் டோக்கன் நம்பர் நூத்தி எண்பத்தி ஆறு சோழனப்பட்டு வெற்றிவேல் வீரவேல் அட்டை நூத்தி எண்பத்தி ஆறு நூத்தி எண்பத்தி ஆறு முருகவேல் ஆனா எல்லா ரைட்டு மேல ஒரே தட்டிவிடு.
தலைவா தட்டி விடு தலைவா, எவ்வளவு நேரம் பின்னாடி ஒரு நிறைய மாறி இருக்குது. தட்டி விட காலை விடுமுறை கேட்டு வருகிறோம். தலைவரே அச்சு விட முடியா தட்டி விட அழகாக சிறப்பாக மந்தையில் வீதியில் left left
Left left left left left left left left left left left left left left left left left left left அவருக்கு என்னாச்சு பாரு. லெஃப்ட் சைடு சென்டர் ரைட் சைடு சோழன்பேட்டை முருகவேல் எல்லாம் லெஃப்ட் சைடு ரைட். பதினெட்டு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட்.
கேன்சல்.
பதினெட்டு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட். அவருக்கு என்னாச்சு பாருங்க. தண்ணி தண்ணி கொடுங்க.
Okay okay okay. ஏப்பா ஒரு போன் வந்து எடுத்து கொடுத்துருப்பா, அவருக்கு எடுத்து போட்டாரு. ஓகே ஓகே. இருப்பா மாடு விட விடு. மல்லானூர் ரைட் சைடு சின்ன கண்ணு சின்ன சின்ன யாரோ மந்திர கை போடாதப்பா, மாட்டு வர்ற கேட்டுறாரு யாரோ மந்திர கை போடாத. மல்லானூர் ரைட் சைடு சின்ன சின்ன காலை சின்ன சின்னன் யாரும் யாரோ பக்கம் வருவான். ரைட்ல இருந்து சென்டர் போகணும், யாரும் கை போடாதப்பா, மாட்டுக்காரர் கேட்டுறாரு. மல்லானூர் மீண்டும் மீண்டும் right shop.
Right centre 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 left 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 எட்டு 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 எட்டு.
இதே தெருவுல ஏழாவது பரிச தட்டி சென்றவர் புத்துக்கோயில் சரித்திர நாயகி.
அட்டமுத்திர தலைமுறை புத்துக்கோ சரித்திர நாயகன் சின்ன தலைவரா. ஆனா ஓட்டம் சூப்பரா இருக்கும். சின்ன ஓட்டம் அந்த மாதிரி இருக்கும். எல்லாம் ரைட்டு வரும். முத்துக்கோயில் சரித்திர நாயகன் சின்ன நம்பர் தமிழ் முன்னூத்தி இருபத்தி ஆறு உள்ள ரைட்டு போங்க. ஒரே அச்சப்பாடு பட்டியே.
ஆளுங்க கட்சி போந்துக்கிறேன் என் குமார மாமல இந்த வாரம் வந்துருந்தானா. நம்பர் நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது காலை முத்தகானூர் வெற்றிவேல் ராணி ஃபுல்லா ரைட்ல வரும், ஃபுல் ரைட்டு. அடுத்தா
ஆச்சப்பாடு வருகிறாரு தமிழ் முத்தரசு மக்கள் வெற்றிவேல் ராணி ராணி முத்தாயிரம் வெற்றிவேல் மட்டுமா? வெற்றிவேல் மட்டும். ஆமா,
ஏப்பா புடிச்சு விடுங்கப்பா, மாடு படுத்துருச்சுப்பா. தலைவர எழுப்பிவிட இருப்பா. என்னப்பா நடக்குது? மாடு படுத்துருச்சு, அடிமந்தையில் மாடு படுத்துருச்சு. எழுப்பு எழுப்பு, மாட்டை எழுப்பிடு. விடுறியா?
திருப்பத்தூர் திருப்பதி வந்து மாற எழுப்பி சொல்லுவாப்பா.
விழாவிற்கு முதல் பரிசு நூத்தி பதினோரு ரூபாயை நண்பர் அண்ணன் பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறார். என்னடா பண்ற வந்துல எங்கடா போயிருந்த?
அஞ்சு நம்பர் ஆட்சேபார பதிமூணு
ஆஞ்சி அண்ணன் அவர்கள் சிறப்பு நிறைவேற்றார்.
வருகிறாரு. டோக்கன் நம்பர் பதினேழு சீத்தமா வெள்ள வெட்டுமே தலைவா கலைஞர் வீரர்களும் சங்கடமெல்லாம் வெற்றி பெற்ற பல பல பரிசுகளை எட்டு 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 ஆரம்பிச்சா மங்கள தெருவிழா வீதிலா ரைட் சைடு உஷார். முத்தழகு ஒன்பது முப்பத்தேழு பாயிண்ட் ஒன்பது முப்பத்தேழு பாயிண்ட். நாட்டுக்கல் சுரேஷ் மாமா.
எதிர்பார்த்து கொண்டிருந்த மாடு வெள்ளக்குட்டை, வெள்ளக்குட்டையின் கதாநாயகன். அட்டையப்பா, ஏற்கனவே அட்டைங்க அட்டை வச்சோம். நம்பர் நூத்தி நாற்பத்தி ரெண்டாம் நம்பருக்கு சொந்தக்காரன் வெள்ளக்குட்டை பாபு அண்ணாவுடைய செல்ல மகன் வக்கீல் பாபு அண்ணாவுடைய செல்ல மகன் என்று மண்டையை சிறப்பு செய்ய வந்திருக்கும் காலை வெள்ளக்குட்டை பிகிலே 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 வந்துச்சுப்பா.
வந்துட்டாங்க வந்துட்டா வர யார் தெரியுமா? வெள்ளக்குட்டை பைபாஸ் கிங்கு. கப்பு முக்கியம், கப்பு முக்கியம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சொல்லிட்டு சொல்லுங்க சொல்லிட்டு பல இடங்களில் பல வீடுகள் பல இடங்களில் சொல்லிட்டு சொல்லுங்க சொல்லிட்டு பரிசு பெற்றதாக திடீரே புல்லட்டு திடீரே. வேலூர் மாவட்ட மஞ்சள் லட்சணத்தில் மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞர் வக்கீல் மாமல்லர் மாடு வெள்ளரிக்கா கப்பு முக்கியம். எல்லாரும் போறோம். பல பல பரிசுக்கு கிராமங்களில் பல தெருக்களில் முதல் பரிசை பெற்றுச் சென்ற வெள்ளப்பட்ட செல்ல மகன்.
அட்டகாசமாக ஓட்டம் அமெரிக்காவில் இருக்கும். சந்திக்க வந்து கொண்டிருக்கும் காலை பிகிலே வெள்ளக்குட்டை பிகிலே அண்ணா கட்டி மாட்டோம்.
எட்டு சுரேஷ் முப்பத்தாறு
அண்ணா இருக்குது. மாடு அண்ணா உனக்காக வெயிட் பண்ணுறது.
மாட்டு
தலைவா, ஆள் வச்சிருந்தா விழாக்குள்ளே கேன்சல் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? இங்கே ஆள் வச்சிருந்தா இல்ல, பார்த்து இருந்துச்சு. அடுத்த மாதிரி நின்னுதான். அட்டை நம்பர் நம்பர் அறுபது தொண்ணூறா? அடுத்த அட்டை நம்பர் என்னப்பா? நம்பர் தொண்ணூறு, தொண்ணூறு நம்பர் காலை, தொண்ணூறு நம்பர் காலை. புரியாத பேரை தூக்கத்தாடி பேரை தூக்கட்டா தரமான ஒண்ணுடா. நம்பர் தொண்ணூறு நம்பர் காலை இருக்க மாட்டார். நம்பர் தொண்ணூறு நம்பர் காலை, நம்பர் தொண்ணூறு நம்பர் காலை வீரமலை வீரப்பா. ஏய் சாதாரண சமயத்தில் வீரப்பன், வீரமலை வீரப்பன். ஃபுல்லா ரைட்டு, மம்மி மீறி திரும்பி ரைட்டு, ஃபுல் ரைட்டு. வார வாரம் வார பக்கம் வீரமலை வீரப்பா. எஸ் உங்களை நேரில் சந்திக்க வந்து கொண்டிருக்கிறோம் வீரப்பா. பாத்துக்கோ, சமூகத்தில் வீரப்பா வாரமுறை பாத்துக்கோ. அச்சமாறு நம்பர் தொண்ணூறு காங்கிரஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வீரமலை, வீரமலை பம்பகார பாக்கியராஜ், பம்பகார பாக்கியராஜ் வீரமலை வீரப்பா. தடுக்கு வர போது தடுக்கு சிறப்போடு எல்லாருக்கும் போக அழகான காலை, அற்புதமான காலை. வீரமலை வீரப்பா பம்பகார பாக்கியராஜ் மாடு எல்லாருக்கும் போக.
ஏ வீரப்பா, எவ்வளவு நேரம் வர்றதுங்க? வீரமலை வீரப்பா தட்டி விடு.
பின்னாடி ஏறி போடுப்பா. விழாக்குழு ஸ்டேஜ் பின்னாடி ஏறி போடுப்பா. விழாக்குழு ஸ்டேஜ் பின்னாடி ஏறி போடு. நம்பர் தொண்ணூத்தி ஆறு கருப்பழகன் உங்களை நேரில் களத்தில் சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றாரை. நம்பர் தொண்ணூத்தி ஆறு கருப்பழகன். ஆளு கருப்பா நிறைய கலையே வர அப்படிப்பா. ஃபுல்லா லெப்ட், ஃபுல்லா.
லெஃப்ட் சைடு சென்டர் ரசிகர்களே மந்தை உஷார்.
ஏய் சேட்டே,
நான் பேசுனா ஆட்டங்கிறது நீங்க பேசுனா ஆட்டங்கிறோம்.
அவன் மாட்டிக்கிறான் பாரு சேட்டை.
அட்டை தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு கருப்பழகன் வெள்ளவட்டார அட்டையும் தொண்ணூத்தி ஆறாம் ஆறு வெள்ளவட்ட மந்திர பெரிய நீல லெப்ட் தலைவா லெப்ட் கருப்பழகன் பத்து லெப்ட் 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 left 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 தொண்ணூத்தி ஆறாம் ஆறு வெள்ளவட்டுக்காரா அட்டையும் தொண்ணூத்தி ஆறு வெள்ளவட்ட கருப்பழகன் நாராயணன் எந்த பக்கம் வெள்ளவட்ட சந்திரன் பரமேஸ்வரன் தொண்ணூத்தி நாலு பரமேஸ்வரன் தொண்ணூத்தி நாலு.
ஏய் போடா தாயே ஓரமா.
அத்தனை அத்தனை எட்டு அண்ணாசரம் பேசி வீரமணி மணி நைனம் ஆறா
நான் பேசுறேன்.
அண்ணாசரம் ஏழு
வீரமணி ஐயா
அழகா அற்புதமா மம்மி வீதி இடது ஐயா ஏழு பால் வாசக தலைவர் சோழப்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மணி மன்னர் கே சி வீரமணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
தலைவா, அடுத்த ஏப்பா ஏப்பா ஸ்டேஜ். ஏய், மாடு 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 மாடு. ஏய், மாடு பிடிடா. ஏய் தலைவரே, மாடு பிடி, மாடு பிடி. ஏய், அக்கா மாடு எங்க வர்றீங்க? ஏய் தலைவரே, அந்த மாடு பிடிச்சிருங்க. ஏய், வெளியே போடா. அக்கா மாடு வராதா? அண்ணா அண்ணா, என்ன மண்ணு வெளியே போய் பேசுங்க. ஏப்பா, அங்க பேனர் இறங்குதுப்பா, போய் தள்ளி நில்லுப்பா. அங்க பேனர் இறங்குது, போய் தள்ளி நில்லு. ஏப்பா, எதுவா இருந்தாலும் மண்ணு வெளியே போய் பேசுங்க. மண்ணு வெளியே பேச விழாக்குழு இருக்கு, மண்ணு வெளியே போய் பேசு. ஏப்பா, விழாக்குழு இருக்குப்பா, வெளியே போய் பேசுப்பா. எதுவா இருந்தாலும் வெளியே போய் காட்டினா தலைவர வெளியே இருக்கிறாரு விழாக்குழு இறங்கி வராரு, வெளியே போறாரு, வெளியே போய் பேசு.
மண்ணில் ரீவி தெரு ரைட் ரைட் சைடுல ஃபுல்லா ரைட் வருதான். ரெடியாரு நம்பர் அறுபத்தி ரெண்டு சோக்காட்டி ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. ரசிகர்களே, உங்களை நேரில் சந்திக்க வந்து கொண்டிருக்கும் காலை சோக்காட்டி ஜெய் ஆஞ்சநேயா.
ஏ தலைவரே, அடிமையில பேனர் கீழே கிடக்குது. ஏ பச்சை துண்டு போட்டு இறங்கு கீழே. மேல மேல வந்து இறங்கு. அட இது கட்டு மேல, தூக்கி கட்டு மேல, மேல தூக்கி கட்டு. சோக்காட்டி ஜெய் ஆஞ்சநேயா. மாடு தலைவரே, மாடு தட்டிடு. ஏய், எவ்வளவு நேரம் ஒரு மாடு வரதுக்கு தலைவரே, மாடு விடியா.
ஏய் ஏய் நிமிஷம். ஏய்
நம்பர் தொண்ணூத்தி நாலு நம்பர் காலை திருப்பத்தூர் ஜூனியர் ஜூனியர் சிவசக்தி ஃபுல்லா ரைட்டு. வார வாரம் வலது பக்கம் அழகா அற்புதமா அமர்க்களமா வர காத்து கொண்டிருக்கும் காலை திருப்பத்தூர் ஜூனியர் சிவசக்தி சிவசக்தி திருப்பத்தூர் ஜூனியர் சிவசக்தி.
அடுத்த பாரு டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒண்ணாம் பாரு அர்ஜுனன் தொண்ணூத்தி ஒண்ணு திருப்பத்தூர் சிவசக்தி சிவசக்தி எல்லாரும் போவோம். நம்ம பெரிய வீரா ரைட் சொல்லுவா, ரைட் வர்றோம். எட்டாம்
அன்பான வேண்டுகோள். இருப்பா, ஏ தலைவரே, மாடு ஒண்ணு மரவு சூப்பர் புல்லட் நம்பர் நூத்தி முப்பத்தி நாலு ஒண்ணு மரவு சூப்பர் புல்லட்.
ரைட் சென்டர் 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 நூத்தி முப்பத்தி நாலு சூப்பர் புல்லட் சூப்பர் புல்லட் சின்ன சுபா பிரவீன் ஸ்ரீ சாய் அழகத்து ஸ்ரீ சாய்
நம்பர் காட்டு.
அண்ணவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நம்பர் முப்பத்தி நம்பர் முப்பது நம்பர் காலை பழக்கல்பாவி பிகேபி அருள்மணி. நம்பர் முப்பது நம்பர் காலை பழக்கல்பாவி பிகேபி அருள்மணி. ஃபுல்லா ரைட்டு மந்திர ரைட்டு. அடடடா, என்னடா ஆக்ரோஷம், என்னடா ஆரவாரம் உங்க மாட்டுக்கு? ஃபுல்லா ஃபுல்லா ஆரவாரம்டா. பிகேபி அருள்மணி பழக்கல்பாவி காலை பிகேபி அருள்மணி ஃபுல்லா ரைட் சைடுல வருது.
அருள்மொழி அருள்மொழி ரைட் சைடு போவா.
ஒரு ஒரு மாட்டுதான் அஞ்சு நிமிஷம் பண்ணா எப்படி மாடுறது? மாடு விட்டுடுவா, விட மாட்டேன்.
Right right.